பிடித்ததை செய்தால் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த ஜென்மம், இந்த பிறவி எதுக்குன்னா, நான் பேசுறதை கேட்டீங்கன்னா உங்கள் மனம் ஹாப்பியாக மட்டும்தான் இருக்கும். மனதை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் புத்தியை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். மனம் என்பது வேற, புத்தி என்பது வேற. இதுல மனம் புத்தின்னு என்னன்னு பாருங்க, நல்லா கவனிங்க. மனதின் வேலை என்னவென்றால், இது குறைந்த நேரத்தில் பட்டியல் போட்டு கையில் கொடுத்து விடும், இது அதிக நேரம் எடுத்துக்கொண்டு பட்டியல் போட்டு கையில் கொடுத்து விடும். மனசோட வேலையும் முடிஞ்சது, புத்தியோட வேலையும் முடிஞ்சது. இப்பதான் குழப்பம்னு ஒன்று வரும், கன்ஃபியூஷன். இந்த கார் மாதிரி தான் சாப்பிட்ற பொருள், வீடு, கல்யாணம், குழந்தை, எஜுகேஷன், வேலை எல்லாமே இந்த கார் மாதிரி தாங்க. பிடித்ததை செய்தால் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். அதை பற்றி நம்ம பார்க்கலாங்க. சிம்பிளாக சொல்கிறேங்க, ஒரே வார்த்தைங்க. பிடிச்ச செயலை செய்யும் யாருக்கும் மன உளைச்சல் வரவே வராது, ஸ்ட்ரெஸ் வரவே வராது. பிடிக்காத செயலை செய்யும் அனைவருக்கும் இந்த மன உளைச்சல் அப்படிங்கிறது கூடவே இருக்கும். இந்த உலகத்தில் நாம் வாழ வந்ததே பிடிச்ச காரியங்களை செய்வதற்காக அப்படிங்கிற விஷயத்தை மறந்துட்டு எல்லோரும் வாழ்கிறோம். எதுக்காக வந்தோன்னே தெரியல. இங்கே வந்தது எதுக்கு தெரியுங்களா? இந்த ஜென்மம், இந்த பிறவி எதுக்குன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்வதற்கு. அதை தவிர மற்ற எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. இப்போ நான் பேசுகிறத கேட்டிங்கன்னா உங்கள் மனம் ஹாப்பியாக மட்டும்தான் இருக்கும், மகிழ்ச்சியாக மட்டும்தான் இருக்கும். மனதை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் புத்தியை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். மனம் என்பது வேற, புத்தி என்பது வேற. மனம் என்பது mind இங்கிலீஷில், புத்திங்கிறது இன்டலெக்ட் என்று வேற வேறங்க. மெமரி அப்படிங்கிறது வேற, சித்தம். அதாவதுங்க மெமரிங்கிறது வேற, அறிவுங்கிறது வேற, திங்கிங் அப்படிங்கிறது வேற, எல்லாம் வேற வேற. இதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சாதான் இந்த சப்ஜெக்ட் புரியும். மெமரி அப்படின்னு என்னன்னா ஞாபகம், ஒரு பதிவு. இப்போ இந்த பேனா வந்து ப்ளூ கலர்ல இருக்கு. அப்போ ப்ளூனா இப்படிதான் இருக்கும்னு ஒரு மெமரி வச்சிருக்கிறோம். இது கருப்பு கலர்ல இருக்கு. இப்போ கருப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருக்கிறது நல்லா கவனிங்க. இது எப்படின்னா, இது ஒரு அறிவுன்னு சொல்லலாம், இல்லை வந்து ஒரு புரிதல்னு சொல்லலாம், இல்லை இது வந்து ஒரு சித்தம், மெமரி, இன்ஃபர்மேஷன். நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறது தகவல் அப்படின்னு பேருங்க. தகவல்னா இன்ஃபர்மேஷன். இந்த தகவல்களை வச்சு யோசிக்கிறது, என்ன செய்யலாம், இப்போ கருப்பாக இருந்தால் சிவப்பாக இருந்தால் என்ன பண்ணுறது, இப்படி யோசிக்கிறோம் இல்லைங்களா? இந்த இந்த யோசனைக்கு பேர் தான் திங்கிங். முடிவுங்கிறது ஓகே இதை செய்யலாம் அப்படிங்கிறது முடிவு, கன்க்ளூஷன்.
இதுல மனம் புத்தின்னு என்னன்னு பாருங்க, நல்லா கவனிங்க. மனதின் வேலை என்னவென்றால் பிடிச்சது பிடிக்கல என்பதை யோசிப்பதே மனம். புத்தியின் வேலை என்னன்னா நல்லது கெட்டது என்பதை யோசிப்பது தான் புத்தி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மனம் என்பது வேறு, புத்தி என்பது வேறு. Mind, intellect. மனதின் வேலை என்ன? பிடிச்சிருக்கு பிடிக்கல, பிடிச்சிருக்கு பிடிக்கல, பிடிச்சிருக்கு பிடிக்கல இப்படின்னு யோசிச்சா மனம். நல்லது கெட்டது, நல்லது கெட்டது, நல்லது கெட்டதுன்னு யோசிச்சா புத்தி. இது புரிஞ்சாதான் நீங்கள் ஹாப்பியாகவே வாழ முடியும். பல பேருக்கு இது புரியாதனால தான் பயங்கர கன்ஃபியூஸ், குழப்பம். இன்னைக்கு குழப்பம்னா என்ன, தீர்வுன்னா என்ன, மனம்னா என்ன, புத்தின்னு என்ன, எல்லாத்தையும் பார்க்க போகிறோம் இப்போ கொஞ்ச நேரத்தில். உங்களுக்கு சிம்பிளாக புரிய வைக்கணும்னா, நீங்கள் புதுசாக ஒரு கார் வாங்க நினைக்கிறீங்க. நேராக கார் ஷோரூமுக்கு போகிறீங்க. அங்கே 10 கம்பெனி விதவிதமான கார் நிற்கிது. நல்லா கவனிங்க. இந்த 10 கம்பெனி காரையும் நீங்கள் போய் இப்படி பார்க்குறீங்க. 10 காரையும் தூரமாக நின்று இப்படி வேடிக்கை பார்க்குறீங்க. வேடிக்கை பார்க்கும்போது உங்கள் மனசு என்ன தெரியுமா பண்ணும்? ஒரு காரை இது ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை வாங்கு வாங்கு வாங்குன்னு இசுக்கும். மனதோட வேலை ரொம்ப சிம்பிளுங்க. மனசுக்கு ரொம்ப யோசிக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை. பிடிச்சிருக்கு பிடிக்கல, அவ்வளோதான். இதுக்கு எதுக்கு டைம் ஆகும்? அவ்வளோதான், ஒரு செகண்ட் தான், 10 செகண்ட் தான். புத்தி தான் நல்லது கெட்டது யோசிக்கிறது ரொம்ப நேரம் ஆகும். அதுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன், அதுக்கு இன்ஃபர்மேஷனே தேவையில்லை. பிடிச்சிருக்கு பிடிக்கல, ஃபீலிங்ஸ் இருந்தால் போதும். 10 கார் நிற்கிது, புதுசாக கார் வாங்க போகிறீங்க. உங்கள் மனம் என்ன பண்ணுது? 10 காரை நல்லா கவனிங்க. 10 காரை பார்த்துட்டு டக்கு டக்கு டக்குன்னு ஒரு பேப்பரில் 1 2 3 நம்பர் போட்டு ரொம்ப பிடிச்ச காரு ரொம்ப பிடிக்காத காருன்னு லிஸ்ட்டு போட்டு கையில் கொடுத்துருங்க. இதுவே மனதின் வேலை. ஒவ்வொரு காருக்கு மார்க் போடும். இந்த காரு ரொம்ப நல்லா இருக்கு, ப்ளஸ் 500. இந்த கார் எனக்கு பிடிக்கவே இல்லை, மைனஸ் 500. இந்த கார் வாவ், என் கனவு கார், ப்ளஸ் 10,000. மனசு என்ன பண்ணுங்க? 10 காரை மார்க் போடும். என்ன மார்க் போடும்? பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிற அடிப்படையில் மார்க் போட்டு 1லேருந்து 10 வரைக்கும் நம்பர் போட்டு ஒரு நிமிஷத்தில் லிஸ்ட் தயார் பண்ணி கையில் கொடுத்துரும். நமக்கே தெரியாதுங்க இது நடக்குதுங்க.
அப்போ ஃப்ரெண்டு ஒருத்தர் கூட நிற்கிறாரு. அவர் கேட்குறாரு, ஏன்பா இந்தப்பா 2 நிமிஷமா அப்படியே 5 நிமிஷமா காரவே பார்த்துட்டு இருக்க, எந்த கார் பிடிச்சிருக்கு கேட்டோன்னே நீங்கள் டக்குன்னு சொல்லுவீங்க பாருங்க, அந்த கார் ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த கார் பிடிக்கல. இதுல இருந்து என்ன புரியுது? பிடிச்சது பிடிக்கலை என்பது யோசிப்பது தான் மனதின் வேலை. இதை செய்வதற்கு அதிகபட்ச 2 நிமிஷம் இருந்தால் போதும். இது வேற எந்த ஒரு தகவலும் தேவையில்லை. இதற்கு பிடிச்சது பிடிக்க என்பதை ஆராய்ச்சி செய்வது மட்டுமே மனதின் வேலை. புத்திக்கு வருவோம். இப்போ நான் கேட்குறேன், பிடிச்ச காரை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவீங்களா? போக முடியுமா? இங்கே ஒருத்தர் இருக்கிறார், இவர் தான் புத்தி. ஹலோ தம்பி, என்ன பிடிச்சா மட்டும் போதுமா, நல்லது கெட்டதெல்லாம் பார்க்க வேண்டாம்னு இவர் வருவார் பாருங்க. இவர் தான் தில்லாலங்கடி. இவர் வந்துட்டு இந்த 10 காரை கூகுள் பண்ணுவார். கூகுள் பண்ணி என்ன மைலேஜ் கிடைக்குது, எத்தனை வீல் இருக்குது, உள்ள எத்தனை பேர் உட்கார முடியும், டிக்கி இருக்கா இல்லையா, பெட்ரோலில் ஓடுமா டீசலில் ஓடுமா, என்ன ரேட்டு வரும், லோன் கிடைக்குமா, சன்ரூப் இருக்குதா, ஏர்பேக் இருக்கா, அதுவா இதுவான்னு எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி மேனேஜரை கூப்பிட்டு ஊரில் இருக்கிற எல்லா ஷோரூமில் போய் எல்லா லிஸ்ட் எடுத்து எல்லாத்துக்கிட்டையும் பேசி ரெண்டுக்கிட்ட ஐடியா கேட்டு ஒரு மாதம் ஆகும் இதெல்லாம் ஒரு முடிவு வர்றதுக்கு. யார் இவர்? இவர் அப்படி இல்லைங்க, 10 செகண்ட்ங்க, பிடிச்சிருக்கு பிடிக்கல, ஈஸியான வேலை. இவர் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அப்படியே ஒரு மாதம் கழிச்சு பைத்தியம் பிடிச்சிட்டு இருப்பார். என்னப்பா எந்த கார் வாங்க போகிறேன்னா ஒரே குழப்பமாக இருக்கும் பாரு. ஆமாங்க, ஏன்னா இந்த புத்தி என்ன தெரியுமா பண்ணும், ரொம்ப நாள் டைம் எடுத்து நிறைய இன்ஃபர்மேஷன், புத்தி முடிவெடுக்கிறதுக்கு நிறைய தகவல் வேணும். அதையெல்லாம் முடிவு பண்ணி ஆராய்ச்சி பண்ணி ஃபைனலாக இந்த புத்தி என்ன பண்ணும்னா இது ஒரு மார்க் கொடுக்கும். இது நல்ல கார், இது கெட்ட கார். நல்லா புரிஞ்சுக்குங்க, புத்தியோட வேலை என்ன? நல்ல கார் கெட்ட கார் முடிவு பண்ணுறது. மனசோட வேலை என்ன? பிடிச்ச கார் பிடிக்காத காரை முடிவு பண்ணுறது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க. இவர் என்ன பண்ணுவார், ஒவ்வொரு காருக்கும் மார்க் தருவார். இது மைலேஜ் வந்து 20 கொடுக்குது, அது 15 தான் கொடுக்குது, இது நல்ல கார். இது ரேட்டு 15 லட்சம், இது 30 லட்சம், இப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு மார்க் கொடுத்து ஃபைனலாக ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணுவார். 1 2 3 நம்பர் போட்டு 10 காருக்கு ரொம்ப ரொம்ப நல்ல கார், ரொம்ப ரொம்ப கெட்ட கார்னு லிஸ்ட்டு போட்டு கொடுக்குற வேலையைத்தான் புத்தி செய்து கொண்டிருக்கிறது. மனதின் வேலை பிடிச்சது பிடிக்காது என்று யோசிப்பது, புத்தியின் வேலை நல்லது கெட்டது என்று யோசிப்பது. இது குறைந்த நேரத்தில் பட்டியல் போட்டு கையில் கொடுத்துவிடும். இது அதிக நேரம் எடுத்துக்கொண்டு பட்டியல் போட்டு கையில் கொடுத்துவிடும். முடிஞ்சிருச்சு. இது மனசோட வேலையும் முடிஞ்சது, புத்தியோட வேலையும் முடிஞ்சது. இப்பதான் குழப்பம்னு ஒன்று வரும், கன்ஃபியூஷன். கன்ஃபியூஷன் என்ன? கன்ஃபியூஷன் அப்படிங்கிற வார்த்தைக்கு, குழப்பம் என்ற வார்த்தைக்கு ஒரே வார்த்தையில் அர்த்தம் சொல்லிட்டா, புத்தியா மனசான்னு சிந்திச்சிங்கன்னா அதான் கன்ஃபியூஷன். புத்தி சொல்றதை கேட்கறதா, மனசு சொல்றதை கேட்கறதா?
புத்தி சொல்லுது இதை செய்யுன்னு, இந்த கார் வாங்கிக்கோன்னு. மனசு இந்த கார் ரொம்ப பிடிச்சிருக்கு, இது சொல்லுது அது வேண்டாம் இது எடுத்துக்கோங்குது. மனசுக்கும் புத்திக்கும் உள்ள முரண்பாடே குழப்பம். குழப்பம்தான் ஸ்ட்ரெஸ். புரிஞ்சுங்களா? அப்போ குழப்பம் இல்லாமல் இதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சாதான் ஸ்ட்ரெஸ் குறையும். சும்மா மாத்திரை சாப்பிட்டா குறையாது, மருந்து சாப்பிட்டா குறையாது. புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டா தான் ஸ்ட்ரெஸ் குறையும்னு புரிஞ்சுக்குங்க. மனசுக்கும் புத்திக்கும் உள்ள வேறுபாடே குழப்பம், கன்ஃபியூஷன். இப்போ சொல்லுங்க, மனசுக்கு பிடிச்ச காரை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டீங்க, என்ன ஆகும்? என்னங்க, உங்க மனசு ஹாப்பியாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஃபிசிக்கலாக ஹாப்பியாக இருக்க மாட்டீங்க. மனசுக்கு பிடிச்ச காரை வாங்கிட்டீங்க, அது மைலேஜ் 7 தான் கொடுக்குது, உங்களுக்கு காசு கட்டுப்படி ஆகலை. அது இருக்குது, நான் 30 லட்சம் இருக்குது, லோன் போட்டு கட்ட, அப்போது அந்த லோன் கட்டுறதெல்லாம் கஷ்டம் தானே. மைலேஜ் கம்மியாக கிடைச்சா ஆனால் மனசு மட்டும் ஹாப்பியாக இருக்கும். ஆனால் நீங்கள் அதுக்கான கடனை கட்டணும். இதே நல்ல காரை வாங்கிட்டு போங்க, கம்மி விலை, நல்ல மைலேஜ், ஸ்பேசியஸாக இருக்குது. அப்போ சொந்தக்காரங்க உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லோரும் சந்தோஷப்படுறாங்க, பணமும் கொஞ்சமாக செலவு பண்ணால் போதும், எல்லாம் ஓகே, எல்லாம் ஓகே. மனசு என்ன பண்ணுது, என்னதான் இருந்தாலும் அந்த கார் எடுத்துருக்கலாம்னு கஷ்டப்படுது. புரிஞ்சுங்களா? மனசு வேற, புத்தி வேற. இப்போ மனசுக்கு பிடிச்ச காரை மட்டும் எடுத்துகிட்டு போனீங்கன்னா மனசு ஹாப்பியாக இருக்கும். ஆனால் சுற்றி இருக்கிறவங்களாம் ஹாப்பியாக இருக்க மாட்டாங்க. அம்மா திட்டுவாங்க, என்னடா 4 பேர் உட்கார்ற கார் எடுத்துகிட்டு வந்திருக்க, அப்போ நீங்கள் வெளியே டூரெல்லாம் போகும்போது நீங்கள் பொண்டாட்டி மட்டும்தான் போவீங்களா, எங்களெல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டீங்களாம்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ்லாம் திட்டுவாங்க, ஏன்டா அந்த காரை என்ன எடுத்தா லூசு மாதிரி, அதோட கம்மி விலை கிடைக்குதும்பாங்க. இனி எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி பாருங்க, வாடா அப்படின்றாங்க. இதே நல்ல கார் எடுத்துகிட்டு போங்க, அம்மா சந்தோஷப்படுவாங்க, அப்பா சந்தோஷப்படுவாங்க, மனைவி சந்தோஷப்படுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் புத்திசாலின்னு பாராட்டுவாங்க, எல்லாம் ஓகே. உங்கள் மனசு என்ன தெரியுமா பண்ணும், உங்களுக்கு பிடிச்ச கார் உங்களை ஓவர்டேக் பண்ணிட்டு ஒரு நாள் போகும், ஐயோ போகுதேன்னு இருப்பீங்க. அப்போது உண்மையான ஹாப்பினஸ்னா என்னன்னா, நல்லா கவனிங்க, தான் முக்கியமான விஷயம். மனசுக்கு பிடிச்ச அந்த விஷயம் நல்ல விஷயமாக இருந்து ரெண்டும் மெர்ஜ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கங்களேன், ஆனந்தம், பேரானந்தம். அப்போ எப்படி செலக்ட் பண்ணணும்? மனசுக்கும் பிடிச்சிருக்கணும், நல்லதாக இருக்கணும். இது ரெண்டையும் எப்படியாவது மேட்ச் பண்ணி 100% ஒன்றா கிடைக்காதுங்க. ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொண்டு வரக்கு பழகிட்டீங்கன்னா எப்பவுமே ஹாப்பியாக இருக்கலாம். மனசுக்கு பிடிச்ச காரை வாங்கினா நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க, கூட இருக்கவங்க கஷ்டப்படுவாங்க. நல்ல காரை வாங்கினீங்கன்னா எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, உங்கள் மனசு மட்டும் சந்தோஷமா இருக்கும்.
சில பேர், இப்போதான் விஷயத்துக்கு வரேன், இது வரைக்கும் காரு காருன்னு பேசியிருப்பேன், புரியறக்காக வாழ்க்கைக்கு வருவோம். இந்த கார் மாதிரி தான் சாப்பிட்ற பொருள், வீடு, கல்யாணம், குழந்தை, எஜுகேஷன், வேலை எல்லாமே இந்த கார் மாதிரி தாங்க. குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம உயிரோட காப்பாற்றணும்னா மன உளைச்சலை, ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி வந்து நாம சமாளிக்கிறதுன்னு கற்றுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பள்ளியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, கல்லூரியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, அப்பா அம்மா சொல்லிக் கொடுப்பதில்லை, யாருமே சொல்லிக் கொடுக்கறது இல்லைங்க. சினிமாவில், டிவியில், நாடகத்தில் அதெல்லாம் ஸ்ட்ரெஸ் அதிகம் பண்ணுறதுக்கு தான் சொல்லி தர்றாங்களே தவிர குறைக்கிறதுக்கு யாருமே சொல்லி தரலைங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் தெரப்பி அப்படின்னு ஒரு ஆன்லைன் வகுப்பு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தினமும் மாலை 7 மணி முதல் 9 மணி வரை 10 நாள்ல ஸ்ட்ரெஸ், மன உளைச்சல்னா என்ன, அது யாருக்கெல்லாம் வரும், அப்படி வந்தால் என்னமெல்லாம் நடக்கும், அதை எப்படி நம்ம இயற்கை முறையில் சரி பண்ணுறதுக்கிற தெளிவான ஒரு விளக்கமான ஒரு வகுப்பு இது வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப அவசியமான வகுப்புங்கிறனால ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தயவு செய்து இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜில் போய் நீங்க புக் பண்ணலாம் ஆன்லைன் மூலமா. அப்படி இல்லைன்னா தொலைபேசி மூலமா நீங்க கூப்பிட்டு புக் பண்ணலாம். இந்த புக்கிங் தெரியாதவங்க மட்டும் 8220667120ங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு கலந்துக்குங்க. இப்படிக்கு healer baskar.